My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் கூட்டு உணர்வு மற்றும் கூட்டு கர்மா, Group consciousness and group karma, அதாவது collective consciousness and collective karma அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். My dear masters, நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் நிறைய கூட்டங்கள் எல்லாமே இருக்கும். நம்முடைய குடும்பம் ஒரு கூட்டம், நம்முடைய வியாபாரம் ஒரு கூட்டு, நம்முடைய தொழில் ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஆஃபீஸில் ஒரு டீம் இருக்கும், எக்ஸ்டெண்டட் டீம் இருக்கும், கம்ப்ளீட் அந்த ஆஃபீஸ் நம்ம எங்கே வேலை செய்கிறோமோ அந்த மொத்தமான ஆஃபீஸ், மொத்தமாக கம்பெனி, அது ஒரு கூட்டு. ஒரு மாநிலம் ஒரு கூட்டு, ஒரு நாடு அது ஒரு கூட்டு. இந்த மாதிரி நாம் எங்கெங்கெங்கெங்கெல்லாமே இருக்கிறோமோ நாம் என்பவர் நிறைய கூட்டங்களில் ஒரு மெம்பராக இருக்கிறோம். My dear masters, we are all in many groups as a member. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு கூட்டு, அந்த கூட்டு அதாவது அந்த குடும்பத்திலேயே நாம் எதுக்காக பிறந்திருக்கிறோம்? ஒரு ஆஃபீஸில், அந்த ஆஃபீஸ்லேயே அந்த கம்பெனிலேயே எதுக்காக நாம் போய் ஒரு தொழிலாளர்களாக நாம் அங்கே போய் ஜாயின் ஆகிருக்கிறோம்? ஒரு வியாபாரம் பண்ணுறோம், அந்த வியாபாரத்தில் ஒரு 4 பேரோ 5 பேரோ பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. அந்த பார்ட்னர்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு கூட்டு. அந்த பார்ட்னர்ஸ் கூடயே நாம் எதுக்காக வேலை செய்கிறோம், வியாபாரம் பண்ணுறோம்? இந்த மாநிலத்திலேயே, அதாவது தமிழ்நாட்டிலேயே நாம் எதுக்காக இருக்கிறோம், ஆந்திராலேயே எதுக்காக இருக்கிறோம், பஞ்சாப்லேயே எதுக்காக இருக்கிறோம், இந்த இந்திய நாட்டுக்குள்ளேயே நாம் எதுக்காக இருக்கிறோம்? இதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய காரணங்கள் எல்லாமே இருக்குது. My dear masters, நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பிளான்ஸ் எல்லாமே இருக்கும். முக்கியமாக நம்முடைய பிளான் எது மேலே டிபெண்ட் ஆகும் அப்படின்னா 2 காரணங்கள் மேலே டிபெண்ட் ஆகும். ஒன்று வந்து நம்முடைய கர்மா கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துடன் நம்முடைய பிளான் என்பது டிசைன் ஆகும். இன்னொன்று வந்து இந்த உலகத்திற்கு தேவையானது எது கொடுக்கணும், என்னுடைய வளர்ச்சி, ஆன்ம வளர்ச்சிக்கு நான் எங்கே இருந்தால் என்னுடைய வளர்ச்சி என்பது கிடைக்கும், நான் என்னுடைய சர்வீசஸ் இந்த உலகத்திற்காக எப்படி கொடுக்கணும் அப்படின்றது மேலே செகண்டரி பிளான் அப்படின்றது ரெடி ஆகும். My dear masters, இந்த பிளானில் எங்கெங்கெல்லாமே கர்மா இருக்குமோ அந்தந்த கூட்டத்தில் நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வருது. My dear masters, நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் ஏன் பிறந்தானோ எனக்கே புரியல, பக்கத்து வீட்டில் பிறந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், அவங்க ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க, நல்ல காரில் சுற்றுறாரு, நல்ல பங்களால இருக்கிறாரு, அவங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க டிசிப்ளின், எனக்கு கொடுக்கலையே இந்த மாதிரி குழந்தை வயசுலாகட்டும் இப்போ ஆகட்டும் நிறைய நம்மளுடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இது எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த குடும்பத்தில் ஒரு கூட்டு கர்மா, கலெக்டிவ் கர்மா அப்படின்றது இருக்குது. அது கிளியர் பண்ணுறதுக்காக நாம் வந்திருக்கிறோம். My dear masters, உங்களுக்கு தெரியாத நிறைய சூழ்நிலைகள் மற்றவர்களுக்கு, அதாவது வேற குடும்பத்தில் இருக்கிற அந்த கூட்டத்துக்கு இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. இந்த நாட்டிலேயே, இந்த பாரத நாட்டிலேயே எதுக்காக பிறந்தோம் அப்படின்னா இங்கே நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உக்ரைன் வார் எல்லாமே நடக்குது, நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நரகமாகவே இருக்கும். எப்போ எந்த நேரத்தில் பாம்பு வந்து விழுமோ, என்ன ஆக போகுதோ, வெளியே வரணுமோ ஒளியே இருக்கணுமோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அந்த உக்ரைன் நாட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்கோ அவங்களுக்கு எல்லாமே அந்த பிரச்சனை என்பது இருக்கும் இல்லையா? அவங்க வெளியே வர முடியுமா? இல்லை நான் உக்ரைன் விட்டுட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், அவங்களுடைய அசெட்ஸ் ஆகட்டும் எல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? வர முடியாது. அங்கேயே அந்த நாட்டில் இருந்து அந்த கர்மால ஒரு பங்கு அவங்க அனுபவித்து அதை கிளியர் பண்ணி வரணும். அந்த மாதிரி தான் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அந்த கர்மாவின் மூலம், அந்த குடும்ப கர்மாவின் மூலம் அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அந்த கர்மா என்பது ஃபேஸ் பண்ணணும். இந்த கூட்டு கர்மா என்பது எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு கூட்டத்துக்குமே ஒரு லீடர் என்பவர் இருப்பாங்க. அந்த லீடர் என்ன சொல்லுவாங்களோ அதை தான் கேட்கணும். அது கேட்கல அப்படின்னா அந்த குரூப்லேருந்து நீங்கள் பிரித்து வெளியே போகிறீங்க. வெளியே போனால் உங்களுக்கு அந்த கர்மா கிளியர் ஆகாது. அந்த மாதிரி நான் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ரிஸ்ட்ரிக்ஷன்ஸோட நாமே டிசைன் பண்ணி வருவோம். இப்போ எப்படி இந்த எக்ஸாம்பிள், ஒரு நாட்டிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா எத்தனை கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. அந்த வியாபாரம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கும், அவங்களுக்கு அசெட்ஸ் இருக்கும், குடும்பம் இருக்கும், நிறைய இருக்கும். இதுதான் கன்ஸ்ட்ரெயின்ஸ். ஒரு குடும்பத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா எத்தனை கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும், ஒரு நாட்டிலிருந்து வெளியே போகணும் அப்படின்னா எத்தனை கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும். இதுதான் நம்முடைய டிசைன். எதுக்காக இந்த மாதிரி ஒரு கடினமான டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கர்மா எப்படி செய்தாலும் சரி நான் கிளியர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட நாம் நம்மளுடைய பிளான் என்பது டிசைன் பண்ணியிருக்கோம். My dear masters, you have to respect your plan, you have to accept your plan. இந்த பிளானை நம்ம கோத்ரூ பண்ணணும். ஒரு கிரிக்கெட் என்பது ஒரு கூட்டு. அந்த கூட்டில் இருக்கும்போது கேப்டன் எப்படி என்ன சொல்லுவாங்களோ அதுவே பண்ணணும். நீ இப்போ நாம் போலிங் ஆட போகிறோம் அப்படின்னா எல்லோரும் போலிங் தான் பண்ணுமே, ஃபீல்டிங் தான் பண்ணுமே. இல்லை நாம் இப்போ பேட்டிங் ஆட போகிறோம் அப்படின்னா எல்லோரும் பேட்டிங் தான் பண்ணுமே.
ரெண்டு பேர் மட்டும் ஃபீல்டில் இருக்கணும், மீதி எல்லாருமே அவுட் சைடு the ground இருக்கணும். அப்படி இல்லை நீ யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவ கூட சண்டை போட்டால் நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி ரெட்டு கார்டு காமிச்சு வெளியே அனுப்பிச்சுவாங்களா இல்லையா? ஸோ அதே போல் நம்முடைய கர்மா நாமே கிளியர் பண்ணணும். ஒருத்தர் சரியில்லை அப்படின்னாலும் அந்த டீம் எப்படி ஜெயிக்க முடியாதோ, வெற்றி என்பது அந்த டீமுக்கு வராதோ, ஒரு கிரிக்கெட்டில் ஆகட்டும் ஃபுட்பால் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் ஆகட்டும், ஒரு நாட்டில் ஆகட்டும், ஒரு மாநிலையில் ஆகட்டும், ஒரு கம்பெனியில் ஆகட்டும், எல்லாமே இந்த மாதிரி இருக்கும் my dear masters. So அதற்காக யாரெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நிலை ஆக்கி ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த கம்ப்ளீட் சிஸ்டம், இந்த கம்ப்ளீட் கர்மா ஜீரோ பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற சூழ்நிலை எல்லாமே கோத்ரூ பண்ணுவாங்களோ அவங்க தான் இந்த கூட்டு உணர்வில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். They are in collective consciousness, they are in group consciousness. இந்த குரூப் கான்ஷியஸ்னஸில் யார் இருப்பாங்க அப்படின்னா ஒருத்தர்னு ஒருத்தர்னு நல்லா பிரிஞ்சிப்பாங்க. ஓகே, இந்த சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா இதை நம்ம அனைவருக்கும் ஏதோ சொல்லி கொடுக்கறதுக்காக வந்திருக்கு, நமக்கு எல்லாருக்குமே ஒரு பாடம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. போன பிரிவில் நாம் எல்லாருமே இந்த செயல் தவறாக செய்திருந்தோம், அதுக்காக இந்த நேரத்தில் சரியாக பண்ணுறதுக்காகவே நாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலோட யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்வாங்களோ they are said to be in group consciousness, கூட்டு உணர்வில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. யாருக்கெல்லாம் இந்த கூட்டு உணர்வு அப்படின்றது வந்துருமோ அந்த கூட்டு கர்மா என்பது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகும். They will all come together and clear it. இந்த கூட்டு உணர்வு எப்படி வருது அப்படின்னா தியானம் பண்ண வருது my dear masters. தியானம் பண்ண நம்மளுக்கு என்ன வருது? நான் யாரு, நான் எதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தேன், நான் என்ன பண்ணுறதுக்காக இவங்களெல்லாம் அனைவரும் கூட இருக்கிறேன், எத்தனை நாள் நான் இந்த மாதிரி இருக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கூட்டு உணர்வு அப்படின்றது நம்ம மைண்டுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும். எப்போ இந்த கூட்டு உணர்வு வருதோ ஆட்டோமேட்டிக்காக ஓகே, இந்த கூட்டத்தோட இருக்கும்போது நிறைய சொசைட்டிக்கு நிறைய பிரச்சனை கிரியேட் பண்ணியிருந்தோம், அதுக்காக இந்த கம்பெனியில் எல்லாரும் சேர்த்து ஒரு லாஸ் பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. எத்தனை கம்பெனியில் சொல்லுங்கள், எல்லா கம்பெனிலையும் ரிசெஷன் பீரியட் அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு பாதி சம்பளம் தான் கொடுக்குறோம், இந்த வாட்டி சம்பளமே இல்லை, யாரெல்லாம் வேலை செய்ய முடியுமோ செய்யுங்க, இல்லாட்டி போங்க அப்படின்னு சொல்லி நிறைய கம்பெனிஸில் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க இல்லையா? இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா it's a group கர்மா. யாராரோ தெரியாது, கொலீக்ஸ் அவங்க எந்த குடும்பமோ எந்த ஊர்னா ஊரோ எதுவுமே தெரியாது. ஆனால் we have to face இதுக்கு ரூட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா போன பிரிவில் இருக்கும் my dear masters. எல்லாரும் சேர்த்து ஒரு கூட்டமாக ஒரு சமுதாயத்திற்கு லாஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. Now you are taking up the loss. இதே மாதிரி ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனியில் நல்ல லாபம் வந்து நல்ல போனஸ் கொடுப்பாங்க, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, நல்ல வெக்கேஷனுக்கு கொடுப்பாங்க, நல்ல அலவன்சஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நீங்கள் கூட்டமாக சேர்த்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, நல்ல கர்மா அப்படின்றது இருக்குது. அந்த நல்ல கர்மா உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருக்கு இப்போது my dear masters. அதுக்காக இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆல்வேஸ் மெயின்டைன் குரூப் கான்ஷியஸ்னஸ். ஒரு சூழ்நிலை ஒன்று நமக்கு பிடிக்காதது இருக்குது அப்படின்னா உடனே முடிவுக்கு வராதுங்க, உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு சூழ்நிலை பிடிக்கல அப்படின்னா அங்கே குரூப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது உங்களுக்குள்ள வரல அப்படின்னு சொல்லி அர்த்தம். எதுக்காக வரல அப்படின்னா அதோடைய ரூட்ஸ் எங்கே இருக்குது இந்த சூழ்நிலைக்கு அப்படின்றது நீங்கள் தியானத்தில் இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லி அர்த்தம். தியானம் தினந்தோறும் பண்ணாக்கா தினமும் நிறைய பேர் கூட நம்ம சமுதாயத்தில் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஒருத்தர் ஒரு ஒரு கூட்டம், அந்தந்த கூட்டத்தில் நாம் பிரவேசிக்கும் போது அதுக்கு சம்மந்தப்பட்ட குரூப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது நமக்குள்ளே டெவலப் ஆகணும் மாஸ்டர்ஸ். அப்போதான் நம்ம முழுமையான கர்மா எல்லாமே கிளியர் பண்ணிட்டு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் பண்ணி நாம் முக்தி அப்படின்றத அடைய முடியும் my dear masters. அதுக்காக தினமும் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் செய்தால் நம்ம குரூப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றத டெவலப் ஆக்கி குரூப் கர்மா கிளியர் ஆக்கி சம்பூர்ணமான ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் என்பது பெற முடியும் மாஸ்டர்ஸ். Thank you masters. எல்லாருக்குமே வணக்கம், நன்றி.